இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்டேன்னு மனசு சொல்கிற அளவுக்கு அப்படியே வந்து நிம்மதியாக இருக்குங்க. வாழைப்பூ ப்ளஸ் முருங்கைக்கீரை இரண்டையும் சேர்த்தா செம்ம காம்பினேஷனுங்க. அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
ஆரம்பிச்சிடலாமா? வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் காம்பினேஷன் போட்டால் இப்படி ஒரு சுவை வருங்க, யாருக்குமே இது தெரியாது. இந்த மாதிரி ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. வாழைப்பூவுடைய நன்மைகள் என்னன்னா, இந்த கெட்ட ரத்தத்தெல்லாம் வந்து நீக்கிடும், சுத்தம் படுத்தும். அதுக்கப்புறம் யாருக்காவது அல்சர் இருக்குது அப்படின்னா அல்சரை போக்கிடும். அதுக்கப்புறம் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். வாழைப்பூவில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு உடனே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். அடுத்து நம்ம முருங்கீரை எடுத்துக்கலாம். இப்போ இந்த முருங்கீரை எதுக்கு நமக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னா, சுகர் மெயினாக கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் எல்லாருக்குமே சுகர் வருதுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இது ஒரு பொரியலாக செஞ்சீங்க அப்படின்னா, நிறைய பேர் தண்ணி குடிக்க மாட்டாங்க, முருங்கீரை தண்ணிலாம் குடிக்கவே மாட்டாங்க. ஸோ ஒரு பொரியலாக கொடுத்தீங்கன்னா, அதுவும் வாழைப்பூவும் சேர்ந்து ஒரு முருங்கீரையும் சேர்ந்தா செம்ம காம்பினேஷனு. அது வந்து சுகர் கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் அதில் விட்டமின் இருக்குது. முருங்கீரையில் ஹீமோக்ளோபின் உங்களுக்கு அதிகரிக்கும், இரும்பு சத்து இருக்குது. வாழைப்பூயும் ஒரு முருங்கீரை பொரியலும் ரெண்டும் சேர்ந்து ஒரு சூப்பர் காம்பினேஷனுங்க. இந்த பொரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க. இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், let's go. இப்போ நம்ம ஒரு வாழைப்பூ எடுத்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ தாங்க வாங்கினு இருந்தேன். இதில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, இது இருக்குல்ல இந்த சின்ன சின்னதாக அதுக்குள்ளே இருக்கிறது, அது சின்ன சின்னதாக உள்ளே வந்து அந்த கருப்பெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ ரெசிபி நான் போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் வந்து என்னோடய சேனலை பார்க்கலாம். நான் வந்து வாழைப்பூ வடை செஞ்சுருக்கேன், அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவை போல் ஒன்று ஒன்றா நான் மிஸ் பண்ணாமல் போட்டிருப்பேன் எல்லாமே, எப்படி அதை ரிமூவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரே கிளான்ஸ் நான் காட்டிடுறேன். ஒரே தடவை பாருங்கள் நல்லா. அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்கின்னு இந்த கருப்பெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. கருப்பு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கசப்பு தன்மை இருக்கும். அதுவும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சைடில் வந்து மோர் இருக்கும். ஒரு மோரில் வந்து டக்குன்னு இப்படி வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா மோரில் போட்டுடணும். அப்போ தான் அந்த கசப்பு தன்மைலாம் போயிடுங்க. இல்லைனா வந்து அப்படியே நீங்கள் வச்சிங்க, ஒரு தட்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை இருக்கும். அதுக்கப்புறமா பிளாக் கலரில் இந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாங்க. க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஃப்ரெஷ்ஷான முருங்கீரை நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோங்க. பார்க்க அப்படியே தலை தலைன்னு இருக்குது பாருங்க.
வாழைப்பூ முருங்கீரை பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? வாங்க போகலாம்.
அதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் மோஸ்ட்லி வந்து கோல்டு வின்னர் தாங்க ஆட் பண்ணுவேன். பட் நீங்கள் நல்லெண்ணெய் சப்போஸ் ஆட் பண்ணணும் நீங்கள் நினைக்கிறேன், உங்களுடைய வந்து விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வந்து ஒரு நாலு காஞ்ச மிளகா வந்து நம்ம கிள்ளி போட்டுக்கலாங்க. அடுப்ப நல்லா கம்மியாக வச்சுருங்க. அப்படியே பொன்னிறமாக வதக்கிட்டே இருங்க.
இப்போ பாருங்க, நல்லா வந்து காஞ்ச மிளகா வந்து வறுபட்டுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிச்சு மேலே வரணுங்க. இந்த மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் நீங்கள் செஞ்சு பாருங்களா, ரொம்பவே நல்லதுங்க. கீரையும் முருங்கைக்கீரையும் ரொம்ப நல்லது, வாழைப்பூவும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உடம்புக்கு நான் ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு மருந்துங்க. வந்து பொடியை நறுக்குன்னா ஒரு வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்க கூடாது. இப்போ அடுப்பணல கொஞ்சம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னா குழந்தைங்கெல்லாம் வந்து வாழைப்பூவை வந்து தூக்கி போட்டுருவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் உங்களுக்குமே ஒரு கவலை இருக்கும், நம்ம குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும்னு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை ஒரு செஞ்சு கொடுங்களேன். செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இல்லாத வந்து பொரியல் கூட செம்மையாக இருக்குங்க. நம்ம வந்து வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வந்துருச்சு, நல்லா வெந்திருக்கு பாருங்களா. ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து வெந்துடணுங்க. இங்கே பாருங்க, அடுப்பணலை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாழைப்பூரில் பொடி நறுக்கி இருக்கோம்ல, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை நல்லா கம்மியாக வச்சுருங்க, ரொம்ப சிம்மில். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வதக்கிட்டே இருங்க, அப்படியே வதக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி செய்யுங்களா, குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஒரே மாதிரி எப்பவுமே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்காதீங்க, ஹஸ்பண்டுக்கு கூட நம்ம செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா என் வீட்டுக்காருக்கெல்லாம் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக தாங்க செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா அவரெல்லாம் ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்த செஞ்சு கொடுத்தா என்ன சொல்லுவார்னா, என்னடி இப்படி டெய்லி ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்குற, கொஞ்சம் வித்தியாசமா செய்யணும் அடிக்கடிக்கு கேட்பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு நான் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு என் குழந்தைங்களுக்கும் என் வீட்டுக்காருக்கும் கொஞ்சம் வந்து வித்தியாசமா செய்யறேங்க. டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம மஞ்சத்தூள் எதுக்கு ஆட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போ நம்ம கீரை ஆட் பண்ணுவோம்ல, முருங்கைக்கீரை, அந்த பச்சை தன்மை நம்ம போகக்கூடாது அந்த கலர். ஏன்னா வந்து இந்த மாதிரி தலை தலைன்னு க பச்சை பசேன்னு இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம். அதனால தான் நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். பண்ணி பாருங்களேன், இந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ வந்து நல்லா வதக்கிச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வாஷ் பண்ண வச்ச முருங்கைக்கீரை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்களேன், செம்மையா இருக்குது. இப்போ தலை தலைன்னு இருக்குது பாருங்களேன். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க பசங்களுக்குன்னு. பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. இப்போ வந்து இதை நம்ம அடுப்பணல மறுபடியும் சொல்கிறேன், சிம்மில் வச்சிருங்க. நீங்கள் செஞ்சு பாருங்க, டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா நான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் நான் போடுறேங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து போடுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே கூடிய குறைச்சி போட்டுக்கோங்க. நம்ம முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிட்டோம், அண்ட் வந்து வாழைப்பூவும் ஆட் பண்ணிட்டோம். சூப்பராக இருக்குது. அப்படியே எண்ணெயிலே நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து வறுப்பட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம நல்லா வறுப்பட்டுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. எப்பவுமே முருங்கைக்கீரை வந்து நம்ம வேக வைக்கும் போது மூடியை போடக்கூடாதுங்க. ஏன்னா நீங்கள் மூடி போட்டிங்கன்னா அந்த முருங்கைக்கீரையோட பச்சை தன்மை போயிடுங்க, சரிங்களா? இப்போ வந்து அப்படியே வந்து லைட்டாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு ஆட் பண்ணாதீங்க. பண்ணீங்க அப்படின்னா வாயில தேன் போடுங்க. அதனால
உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த வாழைப்பூவும் இந்த முருங்கைக்கீரை பொருளும் அப்படியே நல்லா வறுபட்டுச்சுங்க. இப்போ பா இந்த மாதிரி நீங்கள் வந்து மார்னிங் நீங்கள் மருந்தை எடுத்துக்காதீங்க. மருந்து எடுத்து எதுக்குங்க உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொரியலாக செஞ்சு உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகும்போது கட்டி கொடுங்க, குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்கு போகும்போது கட்டி கொடுங்க. கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சம் நெய்யை விட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. நல்லா இப்போ வறுபட்டுருச்சு. ஏன்னா இதில் அவ்வளோ விட்டமின் இருக்குது. ஏன்னா இது உடம்புக்கும் ஆரோக்கியமானதுங்க, செம்மையாக இருக்கும். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா வந்து நம்ம துருவி வச்சிருக்க தேங்காவை போட்டுக்கலாங்க. பாருங்களா, இந்த முருங்கைக்கீரையும் தேங்காய் பூவும் நம்ம நல்லா இப்படி துருவி வச்சுருக்கோங்க. முருங்கைக்கீரையும் வாழைப்பூவும் செம்ம காம்பினேஷனுங்க. உடம்புக்கு ஏற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு மருந்து. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உடனே ட்ரை பண்ணுங்களேன். ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க நம்ம செய்கிறோம். ரொம்ப சுலபமான ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. ரொம்ப ஈஸி இது, எவ்வளோ வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம அன்றாட சாப்பிட்றது முருங்கைக்கீரை, வாழைப்பூவும் அன்றாட சாப்பிட்றது. அண்ட் வந்து தேங்காய் எப்போவுமே வீட்டில் சட்னி அரைக்கிறதுக்கு நீங்கள் வச்சுருப்பீங்க, ஒரு தேங்காவது வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை நீங்கள் எடுத்துக்கோங்க, உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். தேங்காவும் போட்டுட்டோம், தேங்காய் பூவும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு இப்போ அடுப்பானல ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ சூப்பரான கமகமன்னு நம்ம வந்து முருங்கைக்கீரையும் வாழைப்பூ பொ பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
சூப்பரான வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் ரெடிங்க. என்னடா இந்த மாதிரி கீரை டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சா அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பூ கூட வந்து கீரை ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா பிடிக்காதவங்க கூட அவ்வளோ ருசிச்சு சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதுங்க, உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து வாழைப்பூ வந்து இந்த ஜெனரேஷனில் தூக்கி போட்டுருவாங்க, அந்த மாதிரி ஜெனரேஷன் இது. எப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பொரியலாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அது கூட முருங்கைக்கீரையும் செஞ்சு கொடுங்க. அதுவும் வந்து கூடவே வந்து நம்ம துருவி வச்ச தேங்காவும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் கட்டி கொடுக்கும்போது கொஞ்சமாக தூக்கலாக கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணுங்க. அதான் சுட சுட சாதம் கொடு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு சாப்பிட்டீங்கன்னா அந்த கிள்ளி போட்ட சாம்பாருக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். வாழைப்பூனாவே எல்லாருக்குமே சலிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து என் என்னுடைய ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்படியே அந்த டேஸ்ட் ருசிகரமாக இருக்கும். இதில் வந்து கசப்பு தன்மையே இருக்காதுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த காலை நேரத்தில் நீங்கள் மருந்து எடுத்துக்காதீங்க. மருந்து எடுக்காததில்
நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு மருந்து செலவும் மிச்சம், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா மருந்து சாப்பிட்டீங்கன்னா நோய் நொடி வரும், ஹீட் ஆகும் உங்கள் பாடி, நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா, ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா, ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், பல பலன் இருக்குது பாருங்கள். நான் வந்து போடுற வீடியோஸ் ஒவ்வொருமே ரொம்ப முக்கியமான வீடியோஸுங்க. ஏன்னா நான் போடுறது எல்லாமே உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. இந்த ஜெனரேஷனில் எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பிடிக்காதவங்க கூட அவ்வளோ பிடிச்சி சாப்பிடுவாங்க. என்னுடைய வீடியோ சப்போஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Trending samayalக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வரும். என்னுடைய முழு வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி ஒரு டிஷ்ஷில் நம்ம சந்திக்கும் வரை இப்போ உங்களோட அலைமையில விட பெறுவது take care, love you, வாசி you, bye.